வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு சாதாரண மனிதனுக்கும் பிரபலமான ஒரு மனிதனுக்கும், அதிலும் குறிப்பாக சினிமா சம்பந்தப்பட்ட ஒரு நடிகைக்கும், நடிகரை விட நடிகைக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் அளிக்கக்கூடிய அளவுக்கு இந்த உலகம் இருக்கிறது அப்படிங்கிற பார்க்கிற பொழுது உண்மையிலே வந்து இது கேவலமானதா இல்லை பாராட்டக்கூடியதா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தான் போடணும். நடிகை திரிஷா அவர் வந்து இன்ஸ்டாவில் ஏகப்பட்ட பதிவுகள் போட்டு ஒரு பிரபல்யமாக, சினிமாவில் பிரபல்யம் என்பது வேறு, இன்ஸ்டாவிலையும் பிரபல்யம் ஆகுறாராம். அவர் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுமே வித்தியாசமாக இருக்கும். நான் நாயை நேசிக்கின்றேன், நாயோ மனிதர்களை நேசிக்கின்றது அப்படின்னு போடுவார். அப்புறம் உங்களுக்கு யார் எதிரியோ அவரோடு நண்பரை நீங்கள் வந்து நெருங்கி பழகாதீர்கள் அப்படிம்பாரு. இந்த மாதிரி அடுக்கிட்டே போகலாம் ஏகப்பட்டது. எனக்கு வந்து மிக மெச்சூரிட்டி ஆகிவிட்டது, நான் தனிப்பட்டு செயல்பட அளவுக்கு நான் திறமை வாய்ந்தவளாக இருக்கின்றேன் சொல்லிட்டு ஏகப்பட்ட பதிவுகள். ஒவ்வொரு பதிவிலையுமே கூட தன்னுடைய மனோநிலையை வெளிப்படுத்தக்கூடிய அளவுக்கு, ஆமாம், ஏகதேச ஒரு சைக்கோ, ஒரு மனோநிலை பாதித்தவன் எந்த அளவுக்கு பேசுவானோ அந்த அளவுக்கு அவருடைய பதிவு ஒரு தடவை இருக்கும். அதை பார்த்த ரசிகர்கள் கட்டாயம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதாவது வந்து ஒரு நிலைமை அப்படிங்கிறப்ப அதற்கு தகுந்ததை போல வேறு மாதிரியாக தன்னுடைய மனோநிலையை வெளிப்படுத்தாத அளவுக்கு பதிவுகள் இருக்கணும். ஆனால் தன்னை யார் என்று காட்டிக்கொண்டு விட்ட திரிஷாவை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே வந்து இன்ற அளவுக்கும் அவர் மனோநிலையில் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கின்றாரா அப்படிங்கிற ஒரு சூழல். இன்னைக்கு உடல்நிலையில் பாதிக்கப்பட்டு விட்டாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு போயிட்டுருக்கு. அதாவது ரொம்ப உடல் மெலிந்து ரொம்ப ஒல்லியா ஒரு வைரலான ஒரு வீடியோ வந்து இன்னைக்கு இன்ஸ்டாகிராமில் போயிட்டுருக்கு. அதாவது தன்னுடைய செல்ல நாய்க்குட்டி, பெண் நாய்க்குட்டி இஸ்ஸியுடன் நடமாடக்கூடிய, வாக்கிங் போகக்கூடிய, அதோடு வேலை செய்யக்கூடிய ஒரு வீடியோ ஒன்று. இதுக்கு முன்ன ஜோரோ அப்படிங்கிற ஒரு நாய்க்குட்டியை வளர்த்தினார், அது இறந்து போச்சு. ரொம்ப ஆள் வந்து நான் படப்பிடிப்பை சிறிது காலம் நிறுத்தி வைத்திருக்கின்றேன் அப்படின்னு போட்டு அந்த நாயை வந்து அடக்கம் பண்ணிய அந்த இடத்தையெல்லாம் கூட இன்ஸ்டாகிராமில் பதிவு பண்ணார்.
ஒரு மனுஷனுக்கு அந்த அளவுக்கு ஒரு அடக்க ஸ்தலத்தை பிறர் வெளிப்படுத்துவாரா என்பது தெரியவில்லை. ஒரு நாய்க்கு அந்த அளவுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். அது வந்து அவருடைய ஒரு பிரியமாக இருந்தாலுமே கூட ரொம்ப ஓவர்த்தனம் இதெல்லாம். அதன் அடிப்படையில் தான் வந்து திரிஷாவை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் மனோநிலையில் பாதிக்கப்பட்டிருக்கிறாரா? ஏன்னா இது வரைக்கும் அவருக்கு கல்யாணமும் செய்துக்க விருப்பம் இல்லை, அதையும் சொல்கிறார். நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்தது, அப்புறம் திருப்பி வந்து வேண்டாம் என்று இவராக கண்டுக்கிறாரு. கேட்டால் வந்து அவர் வந்து சினிமாவில் இது கல்யாணத்துக்கு பின்னால் சினிமா நடிக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டார். அதனால் எனக்கு அப்படிப்பட்ட நபரோட கல்யாணம் தேவையில்லைங்கிற மாதிரி சொல்லிட்டார். வேறு என்ன பிரச்சனையே தெரியாது. ஆனால் இன்னைக்கு மிக ஒல்லியான ஒரு உருவத்தோடு ஒரு வைரலான ஒரு வீடியோ என்ன அப்படிங்கிற பார்க்கக்கூடிய சமயத்தில் ஜீரோ சைஸுக்கு தன்னுடைய உடலை குறைத்து கொண்டாரா, இல்லை ஏதோ ஒரு படப்பிடிப்பின் படத்தின் வெளிப்பாடாக தன்னுடைய உடலை குறைத்தாரா? சில நடிகர்கள் குறைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி குறைத்து கொண்டாரா? அஜித்லாம் அப்பப்போ அப்போ தான் குறைப்பார், அந்த மாதிரி குறைத்து கொண்டாரா? இல்லை உடம்பில் ஏதாவது நோயா? இந்த மாதிரிலாம் பலவிதமான ஒரு விஷயம், பலவிதமான தகவல்கள் இன்னைக்கு போயிட்டுருக்கிறது. ஜோரோ என்ற அந்த நாய்க்குட்டி இறந்ததன் வெளிப்பாடு, ஒரு ஆண் நாய்க்குட்டி மிக உடல் மெலிந்து காணப்படுகின்றாரா அப்படிங்கிற கேள்வி இதில் போயிட்டுருக்கு. அதே நேரத்தில் இசியுடன் அந்த பெண் நாய்க்குட்டியோடு உறவாடி கொண்டு வெளியில் சென்று கொண்டு மற்றபடி விளையாடி கொண்டும் இருந்து கொண்டிருக்கின்றார். அதன் வெளிப்பாடாக உடம்பு வந்து கொஞ்சம் போட்டிருக்கணும், சதை பிடிப்பு இருந்திருக்கணும். ஆனால் ரொம்ப ஒல்லியாக இன்னைக்கு காணப்படுகின்றார். காரணம் என்ன அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக ரசிகர்கள் வந்து ரொம்ப வருத்தத்தோட பதிவை போட்டுட்ருக்கிறாங்க. ஆமாம், இது ரொம்ப நாட்டுக்கு மிக முக்கியமான ஒரு பதிவை போன்று போட்டுட்ருக்கிறாங்க. எத்தனையோ பல பிரச்சனைகள் இருக்குது. இருந்தாலும் வந்து திரிஷா ஏன் ஒல்லியாகி விட்டார்? பாருங்க, கேள்வி எப்படிலாம் போகுதுமா. நிறைய பேருக்கு வேலை இல்லைன்னு நினைக்கிறேன். இதனால திரிஷா ஏன் ஒல்லியாகி விட்டார்? ஒருவேளை புதிதான ஒரு படத்திற்கு ஒப்பந்தமாகி அதன் அடிப்படையில் ஒல்லியாகி இருக்கிறாரா? மற்றபடி ஜோரோ என்ற நாய்க்குட்டி இறந்ததின் வெளிப்பாடா? மற்ற ஏதோ உடலில் ஏதாவது நோயா? எப்படியோ ஒரு உண்மை மட்டும், ஒரு விஷயம் மட்டும் உண்மை கன்ஃபார்ம். எப்படின்னு கேட்டால், டக்குன்னு உடம்பை இழைக்கக்கூடாது, உடம்பை ஏற்றவும் கூடாது. பல நடிகர்கள் செய்யக்கூடிய நடிகைகள் செய்யக்கூடிய தவறுன்னு தான் சொல்ல முடியும். உடம்புங்கிறது டக்குன்னு இறங்கக்கூடிய சமயத்தில் மிகப்பெரிய பல்ஸ்லாம் அடி வாங்கும். ஏறக்கூடிய சமயத்தில் அதே மாதிரி தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைலாம் வந்து உடம்புக்குள்ளே உருவாகும். அது நடிகர்கள் வந்து அவ்வப்போ ரொம்ப கண்டுகொள்ளாமல் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனுடைய பிரதிபலன் வந்து பின்னால் கட்டாயமாக உண்டு. இப்போ பாருங்கள், இப்போ கராத்தே ஹுசைனி கூட அற்புதமான ஒரு பாடி பில்டர் தான். அவருக்கு பிளட் கேன்சர், என்ன பண்ண முடியும்? அதே மாதிரி ஏகப்பட்ட நடிகர்கள் ஜிம்முக்கு போய் இறந்துருக்கிறாங்க. புனித் ராஜ்குமார் கூட கஷ்டமான உடம்பை வச்சுக்கிட்டு ரொம்ப அற்புதமாக இருந்தார். டக்குன்னு இறந்து போகக்கூடிய மாரடைப்பார். என்ன அப்படின்னா ஓவர் ஸ்ட்ரெயின். அது மாதிரி வந்து ஓவராக ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. ஓவர் ஸ்ட்ரெயின் உடம்பு ஏற்றுறதுக்கும் கூடாது, ஓவர் ஸ்ட்ரெயின் உடம்பை இழக்கவும் கூடாது. திரிஷா வந்து திடீரென்று ஒல்லியாக இருக்கின்றார் அவருடைய ஒரு விஷயமாக இருந்தாலுமே கூட அந்த மாதிரி வந்து உடம்பை வந்து டக்குன்னு இளைக்க விடக்கூடாது, ஏற்றவும் கூடாது. இளைக்க வைக்கக்கூடிய சமயத்தில் பலவிதமான பல்ஸ் அடி வாங்கும். எதற்காக அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தாலுமே கூட அது வந்து உடனுக்குடனே செய்யக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக அது உடலில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிற ப்ராக்டிக்கலாக பார்க்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி உடம்பு ஏற்றினாலும் அதே மாதிரி தான் பலவிதமான உள் உறுப்புகள் பாதிப்படையும். இவர் வந்து ஏதோ ஒரு சினிமாவின் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் செய்தாரா அப்படிங்கிறது ஒரு வேறு விதமாக இருந்தாலுமே கூட இவரை பார்த்து பலர் வந்து உடனே டக்கு டக்குன்னு இழைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு இல்லையா? தயவுசெய்து அந்த மாதிரி செஞ்சிடாதீங்க. நான் இந்த வீடியோ மூலமாக சொல்லிக் கொள்வது திரிஷாவுடைய ரசிகர்களுக்கு ரசிகர்களுக்கு மற்றபடி ஆண் பெண் அனைவர்களும் சொல்லிக் கொள்வது, டக்குன்னு உடம்பை வந்து இளைக்க விடக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா தீராத உண்ணாவிரதம் மாட்டம் வச்சுருப்பான். இஸ்லாமியர் நோன்பு நோக்கிறாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. டக்குன்னு அதுலேயும் வந்து உடல் டக்குன்னுலாம் இழைச்சிடக்கூடாது. இழைக்கலாம், நமக்கே அந்த ஒரு அந்தாசு தெரியும் இந்த அளவுக்கு இழைச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. அதன் அடிப்படையில் பாதிப்புகள் ஏற்படாது. டக்குன்னு இழைக்கக்கூடிய சமயத்தில் என்ன ஆகும், திரிஷாவை போன்று உடல் பாதிப்பதோடு மட்டுமல்ல அதை பின்பற்றக்கூடியவர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு முன் உதாரணமாக போகுது இல்லையா? அதையும் நம்ம பார்க்கணும். அதன் அடிப்படையில் வந்து இந்த மாதிரி வந்து டக்கு டக்குன்னு யாராக இருந்தாலும் சரி உடம்பை வந்து இளைக்காதீங்க, உடம்பை ஏற்றவும் செய்ய. குறிப்பாக இளைக்கக்கூடிய சமயத்தில் மிகப்பெரிய ஒரு பின் விளைவுகள் ஏற்படும். அதை வந்து பாடி தாங்காது. என்ன பண்ணும், டக்குன்னு ஹார்ட் ஃபெயில் வந்துடும். அப்புறம் வேறு விதமான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து உடலை இளைக்கக்கூடியவர்கள் என்ன காரணத்தின் அடிப்படையில் அப்படிங்கிற சமயத்தில் உடனுக்குடனே டக்கு டக்குன்னு இளைக்காத அளவுக்கு பார்த்து கொள்ளுங்கள். ஆமாம், ஏறக்கூடிய உடம்பை ஏற்றக்கூடிய ஒபிசிட்டி கான்செப்ட் வரக்கூடிய அப்படி தான். ஏன்னா உடம்பு என்பது சாதாரண கிடையாது. உங்கள் விருப்பத்துக்கு வச்சக்கூடிய அளவுக்கு அது ஒன்றும் மிகப்பெரிய ஒரு உங்களுடைய ஆயுதம் கிடையாது. ரொம்ப தெளிவாக நிதானமாக கொண்டு போகணும். இல்லாவிட்டால் அது தன்னுடைய வேலையை காட்டிடும் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.